இருந்தாங்க, நிலை குலையாமல் இருந்தாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் வந்துச்சு, அதை ஃபேஸ் பண்ணாங்க. அவர்களுடைய கூலி அவர்களுக்கு 2 தடவை வழங்கப்படும், டபுள் கொடுப்பேன் அவங்களுக்கு. மேலும் அவர்களின் தீமையை நன்மை, அவர்கள் அவங்க பற்றி சொல்கிறான்ல, மேலும் அவர்கள் தீமையை நன்மையின் மூலம் தடுக்கின்றார்கள். அவங்க என்ன பண்ணாங்கன்னா தீமையை வந்து நன்மையின் மூலம் தடுத்தாங்க. எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாங்க ரசூல்லா. தீமையின் மூலம் தடுத்துட்டாங்கன்னா எங்கள் ஆள் 2 பேரும் நீங்கள் எடுத்துட்டீங்க, சுமையாவும் யாசிரையும், நாளைக்கு வந்து உத்துபாவும் அபுஜையில் அல்லது ஹாலித் பின் வலீதோடைய அப்பா வந்து 2க்கு 2 முடிச்சிருவோம். இப்படி பண்ணல. எவ்வளோ டைம் எடுத்தாங்க, எவ்வளோ பேஷன்ஸு, எவ்வளோ பொறுமை, அந்த மாதிரி இருந்தாங்க. மேலும் நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து அவங்க செலவும் பண்ணுறாங்க. இந்த இடத்துலையும் இந்த இடத்துல என்ன, அந்த பொருளாதார செலவுகளையும் அல்லாஹ் வந்து இந்த இடத்துல என்ன சொல்கிறான், அட்டாச் பண்ணுறான். இன்னொரு இடத்துலையும் அல்லாஹ் இதே அழகிய கடனை வேற ஒரு வடிவத்தில் சொல்கிறான். அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நம்பி பின்னர் சந்தேகம் கொள்ளாமல், அதில் சந்தேகமே இல்லாமல் இருப்பவர்கள் யார் அப்படின்னா அல்லாஹ் சொல்கிறான், தமது பொருட்களாலும் உயிர்களாலும் அல்லாவின் பாதையில் தியாகம் செய்வோரே நம்பிக்கை கொண்டவர்கள், அவர்கள்தான் உண்மையாளர்கள். அவர்கள்தான் யார்? உண்மையாளர்கள் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இதை பற்றி தபுக்கில் கிளியர் கட்டாக அல்லாஹ் வந்து தெளிவாக பாடம் படித்து காட்டுறான். இது என்ன சினாரியோ, அழகிய கடன்னா என்ன, எப்படி கொடுக்கறது, எவ்வளோ கொடுக்கறது, யார் கொடுக்கறது, யார் மேலே கட்டாய கடமை, யார் மேலே கடமை இல்லை, டீட்டெயில்டாக அல்லாஹ் அந்த இடத்துல தௌபால பாடம் நடத்தியார். அதில் அல்லாஹ் சொல்கிறான், போரில் கலந்து கொள்ளாமல் பின் தங்கிவிட்டவர்கள் அல்லாவின் தூதருக்கு விரோதமாக தம் வீடுகளில் இருந்து கொண்டதை பற்றி மகிழ்ச்சி அடைகின்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரோமாபுரிக்கு எதிராக, அதாவது அவங்களுடைய ஆளுகை கீழே இருக்கக்கூடிய தபுக் வந்து யாருடைய ஆட்சி கீழே இருக்குது? ரோமுடைய ஆட்சி கீழே இருக்குது. ஆல்மோஸ்ட் மக்கா வெற்றியில் அரபு தீபகற்பம் ஃபுல்லாக சரண்டர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கைபரும் அதுக்கு முன்னாடி ஜெயிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன இது தாயிஃபும் ஜெயிச்சாச்சு, ஹுனைனும் ஜெயிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆல்மோஸ்ட் அரபு தீபகற்பம் முழுசாக ரசூல்லாவுடைய கண்ட்ரோலுக்கு கீழே வந்துருச்சு. இது கடைசி போர் கிட்டத்தட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக பங்கெடுத்தது. அப்போ தபுக்கில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புறப்பட்டு அந்த அவ்வளோ பெரிய ஒரு பயணம், 30,000 பேர் கொண்ட படை வந்து அதில் போகுது. அதுக்கு தேவைப்பட்ட அந்த ஃபினான்ஷியல் கிரைசஸ் இருக்குது பாருங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ரசூல்லாவுடைய வாழ்க்கையில் வந்ததே கிடையாது. அப்போ அந்த டைமில் ரசூல்லா கேட்குறாங்க. அப்போ நிறைய பேர் கொடுக்கவங்க கொடுத்தாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, சாக்கு போக்கு சொல்லி பொய்களை சொன்னாங்க. அது சொல்கிறான் அல்லாஹ், சில பேர் வந்து அல்லாவின் தூதருக்கு விரோதமாக தம் வீடுகளில் இருந்து கொண்டதை பற்றி மகிழ்ச்சி அடைகின்றனர். அன்றியும் அல்லாவின் பாதையில் தங்கள் பொருட்களையும் உயிர்களையும் அர்ப்பணம் செய்து போர் புரிவதையும் வெறுத்து மற்றவர்களை நோக்கி இந்த வெயில் காலத்தில் நீங்கள் போருக்கு செல்லாதீர்கள் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். இவ்வளோ வெயில் இருக்குது, இந்த நேரத்தில் இது சரியான முடிவே கிடையாது, இவரை வந்து ஐடியா எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ் சொல்கிறான், அவர்களிடம் கூறுவீராக, நரக நெருப்பு இன்னும் கடுமையான வெப்பமுடையது என்று நபியே நீர் கூறுவீராக. இதை அவர்கள் விளங்கியிருந்தால் பின்தங்கி இருக்க மாட்டார்கள். இது எவ்வளோ, அதாவது அந்த சுச்சுவேஷன் தெரியும், அந்த இடத்துல அந்த நேரத்தில் ஜமாத்துடைய தலைமை அந்த அமீர் லீடர் வந்து என்ன முடிவு எடுக்கிறார், அந்த நாட்டுடைய தலைவர் என்ன முடிவு எடுக்கிறாரு, அது எவ்வளோ இம்பார்ட்டன்ஸு, எவ்வளோ அந்த நேரம் தான் சரியாக இருக்கும். இல்லைன்னா அவங்க மேபி அட்டாக் பண்ணுறதா இருக்கலாம், அது இல்லைன்னா சுச்சுவேஷன் கொலாப்ஸ் ஆகிருக்கலாம். ஏன் ரசூலா தாமதப்படுத்தியிருக்கலாமே, இந்த யோசனை கேட்காமலாம் இருக்க மாட்டாங்க ரசூல்லா. ரசூல்லா காமன் சென்ஸ் இல்லையா, அந்த பழங்கள்லாம் அழுகி போயிடும், மிகப்பெரிய லெவலில் ஒரு லாஸ் ஆயிரும்லாம் தெரியாதா? ஆனால் சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கும், தகவல்கள் அந்த மாதிரி வந்திருக்கும், இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் அந்த மாதிரி வந்திருக்கும், அதை வச்சு அவங்க முடிவு எடுத்திருப்பாங்க. அது அல்லாஹ் சொல்கிறான், எனவே அவர்கள் சம்பாதித்து கொண்டிருந்ததற்கு கூலியாக குறைவாகவே சிரிக்கட்டும், அதிகமாக அழட்டும். புத்திசாலித்தனமாக முடிவு எடுத்து தான் நினச்சிட்டு இருக்கிறீங்க, கம்மியாக சிரிங்க. எனினும் அல்லாவின் தூதரும் அவருடன் இருக்கும் மூமின்களும் தங்கள் செல்வங்களையும் தங்கள் உயிர்களையும் அர்ப்பணம் செய்து போர் புரிகின்றார்கள். அவர்களுக்கே எல்லா நன்மைகளும் உண்டு, இன்னும் அவர்கள்தாம் வெற்றியாளர்கள். அல்லாஹ் சொல்கிறான், இந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய பொருட்கள் உயிர்கள் இதை எல்லாத்தையுமே அர்ப்பணம் செஞ்சு அவங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இதில் சொல்கிறப்ப இதில் வந்து அல்லாஹ் கேட்டகரி கேட்டகரியாக பிரிக்கிறான். யார் யார் என்ன பண்ணாங்க, இதில் எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் யார் யார் பண்ணாங்க, இதில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அல்லாஹ் வந்து புரியுறான், சொல்ல வைக்கிறான். இதில் இன்னொரு கூடுதல் தகவலும் நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இந்த அழகிய கடனை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தில் அதுக்கு மெஷர்மெண்ட்டே கிடையாது. மற்ற தொழுகை இருக்குது, அதுக்கு மெஷர்மெண்ட் இருக்குது. சுபு 2 ரக்காத்து, லொஹர் 4 ரக்காத்து, அசர் 4 ரக்காத்து, மகரிப் 3, ரமலானில் ஒரு அந்த மாதத்தில் தான் நோன்பு, ஹஜ்ஜு வருட வாழ்க்கையில் ஒரு தடவை, ஜக்காத்து ஒவ்வொரு பொருளுக்கும் ஃபிக்ஸு, இதுக்கு 2.5%, சிலதுக்கு 10%, சிலதுக்கு 20%, சிலதுக்கு 5%, சிலதுக்கு 40ல் 1, சிலதுக்கு 120ல் 3, அந்த மாதிரியான எல்லாத்துக்குமே கணக்கு இருக்குது. விவசாயத்துக்கு இருக்குது, அந்த அன்னைக்கு இறக்கப்பட்டதில் அன்றைக்கே கொடுத்துடணும், எல்லாத்துக்குமே வேல்யூ இருக்குது. ஆனால் இந்த விஷயத்துக்கு அழகிய கடனுக்கு பொறுத்த வரைக்கும் வால்யூமு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை. அதுதான் பஹ்ராவில் வந்து எல்லாம் அந்த இடத்துல கேட்பாங்க, 2வது அத்தியாயத்தில் 119 வசனத்தில், எதை செலவு செய்ய வேண்டும், எதை எவ்வளவு செலவு செய்வதென உம்மிடம் கேட்கின்றார்கள். சஹாபாக்கள் கேட்குறாங்க. அதாவது சில பேர் கேட்குறாங்க, எவ்வளோங்க செலவு பண்ணுறது? ஏன் இந்த கேள்வி வருது? ஜக்காத்தை பற்றி இது இல்லை. ஏன் அங்கே டிஃபைன் ஆயிடுச்சு, இவ்வளோதான் செலவு பண்ணணுன்ட்டு. அப்போ இது வந்து எது? இதுதான் அந்த அழகிய கடன். அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ட்ராப் தான் வைக்கிறான். என்ன வைக்கிறான்? எக்ஸ்ட்ரா இருக்கிறது செலவு பண்ணுங்கிறான். இப்போ என்ன ஆயிடுச்சு? மீதம் உள்ளதை செலவு பண்ணுங்க. இப்போ என்ன பண்ணுவோம்? நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு உண்டியல் வச்சுட்டு மேலே தூக்கி போட்டு மேலே உழுவுறதெல்லாம் நீயே எடுத்துக்கிட்டு, நீ வேணான்னு சொல்கிறது கீழே போட்டுறல்லா, மிச்சம் மீதி கீழே போட்டு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உண்டியல் போட்டு எல்லாத்தையும் எனக்கே கொடுத்துட்ட ரஹ்மானே ரஹீமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு செலிப்ரேஷன் மோடு. என்ன அதில் அல்லாஹ் சொல்கிறேன், மீதமுள்ளதை செலவு செய்யுங்கள் என சொல்கிறான். ட்ராப்பு ஒன்றும் சொல்ல, ஃபிக்ஸடு எப்படி செலவு பண்ணணும், ஒரே கன்ஃபியூஷன், எது மீதி புரியல. இந்த இடத்துல தபூக் போரில் தான் உமர்லேயும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு இது கேட்டாங்க, உஹது போரில் வந்து பொருளாதாரம் வந்து கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு நான் நினச்சேன். ஏன்னா இந்த நேரத்தில் தான் என்கிட்ட என்ன இருந்துச்சு, பிஸ்னஸ் அமௌண்ட்டு லம்ப் அமௌண்ட் நான் வச்சுருந்தேன். அபூபக்கர்கிட்ட அமௌண்ட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இன்றைக்கி அபூபக்கரை நான் வீழ்த்த போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அல்லாவின் தூதரிடம் நேராக வந்து என் சொத்துக்களில் பாதியை கொண்டு வந்து அல்லாவின் தூதரிடம் கொடுத்தேன். கொண்டாந்து கொடுக்குறேன், இந்தாங்க எடுத்துக்கங்க அப்படின்ட்டு கொண்டு வந்து கொடுத்தா கேட்குறாங்க, ரசூல்லா உன்னிடம் என்னிடம் கேட்டார், உன் குடும்பத்திற்கேற்ப என்ன விட்டு வந்திருக்கிற அப்படின்னு. அதை போல் ஒரு பகுதி அப்படின்னு, அது மாதிரி ஒரு போர்ஷன் வீட்டில் வச்சுட்டு வந்திருக்கிறேன், இது மாதிரி இன்னொரு மடங்கு வீட்டில் இருக்கிறேன். அபூபக்கர் வந்தாங்க, முழு செல்வத்தையும் கொண்டு வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்டார், உன் குடும்பத்திற்கேற்ப என்ன விட்டு வந்திருக்கிறாய் என்று. அவர்கள் என்ன சொல்கிறாங்க, அல்லாவையும் அவன் ரசூலையும் விட்டுட்டு வந்தேன். டோட்டல் அந்த ஆயத்துக்கு நமக்கு வெயிட்டே தெரியாது. போகிற போக்கில் படிக்கிற ஆயத்தெல்லாம் எதை செலவு பண்ணும், பாசிபிலிட்டிஸ் இருந்தால் உன்னால் என்ன வேணாலும் பண்ணு, உன்னால் முடிஞ்சது பண்ணு. நல்லாவும் பாருங்க, ஊக்கம்லாம் படுத்தலை பெருசாக. எங்கள் ஏழைகளுக்கு தூண்டின மாதிரியோ மற்ற விஷயங்களுக்கு தூண்டின மாதிரியோ இங்கே வந்து தூண்டல. ஆனால் அவங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிருச்சு தீன்னா என்னன்ட்டு. உஸ்மான் ரலியல்லாஹு சொல்கிறாங்க, அவர் 100 ஒட்டங்களை கொண்டு போய் கொடுத்தேன், அதுக்கப்புறம் 200 கொடுத்தேன், அதுக்கப்புறம் 300 கொடுத்தேன். அப்புறம் ரசூலா சொல்கிறாங்க, இதற்கு பிறகு நீ எதையும் செய்ய வேண்டியதில்லை, இது சொர்க்கத்துக்கான கேரண்டி.
ஒன்றும் பண்ணாதேங்கன்ட்டாங்க. என்ன வேணாலும் பண்ணீங்க. அவர் வந்து சொந்தக்காரங்களை நியமித்தார், அது வந்து முடிவுகள் சரியில்லை, மறுவான சப்போர்ட் பண்ணார், என்னத்தை பண்ணாலும் சொர்க்கம் கன்ஃபார்ம் அவருக்கு, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதே தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவங்க கேட்குறாங்க, என்ன பண்ணீங்க அப்படி, என்ன கொண்டு வந்தீங்க? 4000 திரகம் கொண்டு வந்தேன் அப்படின்றார். தங்க காசு நினைக்கிறேன், தீனார்னா தங்கம், திரகம்னா வெள்ளின்னு நினைக்கிறேன். குடும்பத்துக்கு என்ன விட்டு வந்த, இதே அளவு விட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அவ சொல்கிற குறையாத உன் சொத்து அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஏழையாக ஆகலை. கடைசி வரைக்கும் உங்ககிட்ட இருந்த செல்வம் வந்து எல்லாம் எவ்வளோ பர்க்கத் செஞ்சான். ஏன்னா இது ஒரு விஷயத்தில் தான் அல்லாஹ் வந்து ஆப்ஷனல் கொடுக்குறான், ஃபிக்ஸ் பண்ணல. நல்லா சொல்கிறான், கிராமவாசிகளில் சிலர் உம்மிடம் புகழ் சொல்லிக்கொண்டு போரில் கலந்து கொள்ளாமல் இருக்க தங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட வேண்டும் என்று கேட்க வந்தனர். சில கிராமவாசிகள் வந்தாங்க, அவங்க வந்து சாக்கு சொல்ல வந்தாங்க. இன்னும் அல்லாஹ்விடமும் அவன் தூதரிடமும் பொய்யுரைத்தவர்கள் இவங்க அனுமதி கேட்காமலே வீடுகளில் உட்கார்ந்து கொண்டார்கள். அவர்களில் நிராகரித்தவர்களை வெகு விரைவில் நோவினை செய்யும் வேதனை வந்தடையும். இவங்களை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் சொல்கிறான், பலஹீனர்களும் நோயாளிகளும் அல்லாஹ்வின் வழியில் செலவு செய்ய வசதி இல்லாதவர்களும் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் உண்மையுடன் இருப்பார்களானால் இத்தகைய நல்லோர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. இதுதான் நான் சொல்ல வரேன். ஒரு விஷயம் புரியல, நமக்கு உரைக்கலை, இதெல்லாம் நமக்கு கவனத்துக்கு வராமலே போச்சு, அது பிரச்சனை இல்லை. இதெல்லாம் பார்ப்போம். சின்சியாரிட்டியோடு இருந்தியா, நீ மேக்சிமம் எஃபர்ட் போட்டியா, ட்ரை பண்ணியா, இல்லை உன்னுடைய ஒரு நண்பன் அதை இருப்பான்ல ஒருத்தன் இந்த 25ஆம் அத்தியாயத்தில் இந்த சைத்தான நண்பனாக எடுத்துக்கொள்ளாமல் இருக்கணும், அவன் சொன்னதுக்காகவே மௌதூதியா அவர் ஒரு வழிகேட்டவருங்க, எல்லாமா இக்பாலா இருந்தாலும் தாடியே இல்லைங்க, என்ன இதுவா அந்த இவங்க அந்த கூட்டங்க இவங்க இந்த கூட்டங்கன்னு முடிவு பண்ணிட்டியா? சில குரானில் தானே சொல்கிறாங்க, என்ன தான் சொல்கிறது பொருத்தமாக இருக்கான்னு மேட்ச் பண்ணி பார்த்தியா? கூட்டுத்தனமாக நான் நம்ப சொன்னேனா? இந்த மதரசா போ, இந்த ஜமாத்து போ, இந்த அமைப்பு போ, இந்த பேனரு போ, இந்த கோஷம் போட்டால் இப்படிப்பட்டவங்க பின்னாடி போ, ஓர் இறை கொள்கைன்னு கோஷம் இருந்த பேனர் இருந்தால் போதுமா? உள்ளே போய் பார்த்தியா ஓர் இறை கொள்கைன்ட்டு லேபிள் ஒட்டியிருந்தால் போதுமா? தேனுன்ட்டு உள்ளே சாராயம் வச்சுருக்காங்களா, விஷம் வச்சுருக்காங்களா, குடிச்சு டெஸ்ட் பண்ண மாட்டியா? எல்லாம் பொருள் வாங்கும்போது செக் பண்ணுறீல்ல, எலக்ட்ரிக் வாங்கும்போது ISI முத்திரை இருக்கணும், இது வாங்கும்போது ஹால்மார்க் இருக்கணும், தங்கம் வாங்கும்போது ஃபுட்டில் போது FFSI உடைய சர்டிஃபிகேட் இருக்கணும், எல்லாம் இருக்குல்ல. அப்போ ஒரு பொருள் வாங்க போகும்போது அதோடைய லோகோ இருக்கணும், அந்த ஹாலோகிராம் இருக்கணும், செக் பண்ணி வாங்குறீல்ல. அந்த அளவுக்கு உன்னால் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி அல்லாஹ் இதான் சொல்கிறான், உண்மை அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் உண்மையுடன் இருப்பார்களானால், சின்சியாரிட்டி இருக்கா, அவ்வளோதான் அல்லாஹ் சொல்கிறான். இத்தகைய நல்லோர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை, அல்லாஹ் மன்னிப்பவன் கிருபையுள்ளவன். இது எக்ஸ்கியூஸு அல்லாஹ் வந்து கொடுத்தான். கிராமவாசி அறிவு இல்லை, படிப்பு இல்லை, ரெண்டு பேரும் சொல்கிறத பிரித்து பார்க்குற அளவுக்கு மைண்ட் இல்லை, ஏதோ தெரிஞ்ச விஷயத்த அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறான், அவ்வளோதான் அவனுடைய தீனு, முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறான் அல்லாஹ். பிரச்சனை இல்லை. இப்போ கிராமவாசிகளையும் ஃபில்டர் பண்ணுறான் அல்லாஹ். அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், அல்லாஹ் போருக்கு செல்ல உங்களுக்கு வாகனம் தேவைப்பட்டு உம்மிடம் வந்தவர்களிடம் உங்களை நான் ஏற்றிவிடக்கூடிய வாகனங்கள் என்னிடம் இல்லை என்று நீர் கூறிய போது தாங்களே செலவு செய்து கொள்ள வசதி இல்லையே என்று எண்ணி துக்கத்தால் தங்களின் கண்களில் கண்ணீர் வடித்தவர்களாக திரும்பி சென்றவர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. சின்சியாரிட்டி அவ்வளோதான், நீட்டாக வந்துருச்சு பாருங்க. இங்கே போரில் கலந்துக்கிட்டவனும் வெற்றி, கலந்துக்காதவனும் வெற்றி, கொடுத்தவனும் வெற்றி, கொடுக்காதவனும் வெற்றி, தெரிஞ்சவனுக்கும் வெற்றி, தெரியாதவனுக்கும் வெற்றி. ஒரு கிரைட்டீரியாவும் இல்லை அல்லாட்ட. கிளாஸ் இருந்தால் போதும். குற்றம் பிடிக்கப்பட வேண்டியவர்கள் யார் என்றால் செல்வந்தர்களாக இருந்தும் உம்மிடம் அனுமதி கோரி பின்தங்கியிருப்பவர்களுடன் தாங்களும் இருந்துவிட விரும்பினார்களே அவர்கள்தான். அவர்களுடைய இருதயங்கள் மீது அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். ஆகவே அவர்கள் இதன் இழிவை அறிய மாட்டார்கள். அவங்க ஸ்ட்ராட்டஜிக்கலாக சில முடிவுகள் எடுத்திருப்பாங்க. அவங்களுடைய என்ன அது ஹிக்மத், அது அவங்களுடைய அந்த புத்திசாலித்தனம், அவங்களுடைய அந்த சமயோசித புத்தி, அவங்க வந்து அவங்களுடைய அந்த பிளானிங்னால தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நீடித்த ஆயுளும் நீண்ட வசதிகளும் அவங்க வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுடைய அந்த இது வந்துட்டாங்க. இன்னைக்கு டேட்டுக்கு அவங்க போனால் உடனே டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் ஆயிரும். இப்படி போனால் அப்படி ரெக்கமெண்டேஷன் அப்படி கிடச்சிரும், டக்குன்ட்டு போயிடும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து அவங்க வந்து அந்தளவுக்கு அவங்க இதோட மெர்ஜ் ஆகிட்டாங்க. என்ன கொள்கையோட அப்படி அவங்க வந்து மெர்ஜ் ஆகிட்டாங்க. யார் ப்ராக்டிசிங் முஸ்லீமு, மற்ற முஸ்லீம் விட்டுருங்க, அவங்கள பற்றி நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியதில்லை. அவங்க தொழுகையை அவங்களுக்கு எப்பயோ ஒரு ஒகேஷனலாக தொழுவுறாங்க, ஒகேஷனலாக அவங்க இஸ்லாத்துக்கு வராங்க, அவங்க ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸாக வராங்க பள்ளிவாசலுக்கு, அவங்கள விட்டுருங்க. நான் சொல்கிறது இஸ்லாத்துடைய போர்வாள்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாத்தை அவங்க சொல்கிறாங்க மதச்சார்பின்மை, இஸ்லா எதுவும் எந்த மதமும் வந்து சார்பு எடுக்கக்கூடாது. யார் அல்லாவும் இருக்கக்கூடாது, அல்லாவுடைய ரசூலும் இருக்கக்கூடாது. அதில் அவங்களுக்கு பெருமை. அப்போது இந்த மாதிரி அவங்க.